இங்க இருந்து அவ்வளவு தூரத்துல போய் கூட்டிட்டு போறதுக்கு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஏன் கமிட்டி வந்து வந்து அதை பண்ணல? தேடி கண்டுபிடிச்சு ஓடி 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 என் பையனோட அந்த மெரூன் கலர் சட்டையை வச்சுதான் தெரியும் என் பையன் அங்கிட்டு போறான், இங்கிட்டு போறான், அங்கிட்டு போறான், இங்கிட்டு போறான் போயிட்டு அப்படியே படுத்து கிடந்தான். என் பக்கத்துல அவன் படுத்திருக்கான். அவன் பக்கத்துல யாருமே இல்ல. ஒரு நர்ஸ் இல்ல, ஒரு வார்டு பாய் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல. என் பையன் எப்படி கிடக்குறாமா, மூச்சு எடுக்கணும், நாடி துடிப்பு போட்டு. டாக்டருக்கு மட்டும்தான் இந்த நாடி துடிப்பு போட்டு பார்த்தா உசுறு இருக்குன்னு எல்லாருக்குமே நார்மலா இருக்க எல்லா மெம்பர்ஸுமே தெரியும். ஆனா அந்த இடத்துல நான் ஒரு குழந்தையோட அம்மா, அவங்களும் லேடிஸ் தான், அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். அந்த இடத்துல எப்படி பேசணும்? நடந்து போ, எங்களுக்கு தெரியாதா எல்லாம்? ஹாஸ்பிட்டலுக்குள்ள தானே போகணும், ஏன் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே கூட்டிட்டு போறேன்? அப்படின்னு கத்தி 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 கேக்குறேன். நீ வாய மூடு, நீ வாய மூடு, கத்தாத கத்தாதன்றாங்க. உயிர் கொடுக்க போறேன்னு உன் பையனை கூட்டிட்டு போற அந்த டாக்டரோ அந்த வார்டு பாயோ அந்த நர்ஸை எதுக்கு மார்ச்சரிக்கு என் பையனை கூட்டிட்டு போகணும்? இன்ஜெக்ஷன் போட்டு அடுத்த நிமிஷம் தூக்கிட்டு என் பையனை மாத்திருக்கணும். நீ நவுந்து போமா, நீ முதல்ல நவுந்து போமா, எங்க வேலையை பார்க்க விடுமா, வேலையை பார்க்க. கரெக்டா தான் வந்து இதெல்லாம் நடந்துருச்சு. யாருமே அதை எதிர்பார்க்கலன்னே வச்சுக்கோங்களேன், நடந்துருச்சு. அந்த நேரம் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? போலீஸ் வந்து முன்னாடி வந்து இளைஞர்கள் எல்லாம் போக கூடாதுன்னு புடிச்சு தள்ளுறதுல வந்து அவங்களோட மைண்ட் செட் இருந்துச்சுங்கிறத தாண்டி குழந்தைங்களுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு. அவ்வளவு இங்க இருந்து அவ்வளவு தூரத்துல போய் கூட்டிட்டு போறதுக்கு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஏன் கமிட்டி வந்து வந்து அதை பண்ணல? எங்களோட கேள்வி அதுதான். தள்ளி விட்டுட்டா இப்படி ஆயிடுச்சு. எத்தனை போலீஸ், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது போலீஸ் அந்த இடத்துல நிக்குதுன்னு சொல்லி சொல்லி மெசேஜ் எல்லாம் வீடியோல எல்லாம் வந்திருக்கு. அப்ப அந்த நாற்பது ஐம்பது போலீஸ்ல ஒரு பத்து போலீஸ் நினைச்சிருந்தால் கண்டிப்பா அங்க இருக்க ஒன்பது குழந்தை இல்ல, ஒரு ரெண்டு மூணு குழந்தையாவது காப்பாத்திருக்கலாம்.
டைட்டாக வச்சிருந்தேன் கையை. நான் அப்படி உனக்காக நான் டைட்டாக வச்சிருக்கேன்.
தனியார் ஆஸ்பத்திரி அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல இருக்குமா. அந்த இடத்துல நெரிசல் அப்படி எல்லாம் ஆயிருச்சு. தனியார் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கலாம், ஆனா சேர்க்கல. ஏன் இங்க இருந்து அவ்வளவு கூட்ட நெரிசல்ல எதுவுமே அந்த சைடுல போகாதுங்கிறது நல்லாவே தெரியும். இங்க இருந்து எதனால அவ்வளோ கிலோமீட்டர்ல கொண்டு போய் ஜிஹெச்ல அவ்வளவு தூரத்துல கொண்டு போறாங்க ஹாஸ்பிட்டல்? பக்கத்தையே சேர்த்து இருக்கலாம், ஏன் சேர்க்கல? எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டல். கண்டிப்பா லாக் பண்ணிட்டாங்க. வீடியோல பார்த்தா தெரியும். தனியார் ஆஸ்பத்திரியா உள்ள லாக் பண்ணாங்களா வெளியே ஃபுல்லா லாக் பண்ணிட்டாங்க. குழந்தைங்கம்மா, எல்லாமே குழந்தைங்கம்மா. பெரியவங்களும் அவங்கள எத்தனை பேர் போட்டாங்க. ஆனா ஜிஹெச்ல அவன் போய் கிட்டத்தட்ட எப்படி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சுதான் என்ன ஆம்புலன்ஸ்ல ஏற்றிட்டு போனாங்க. நான் போய் பாக்குறதுக்கு என் பையனுக்கு அந்த எந்த ஃபர்ஸ்ட் எய்டும் நான் போய் பாக்குறேன். என்ன ஸ்ட்ரெச்சர்ல வச்சிருக்காங்க. நடுவுல ஒரு குழந்தை, வயசு பொண்ணு, அந்த பொண்ணை தூக்கி அங்க ட்ரீட்மெண்ட் போட்டாங்க. என் பையன் இந்த செவுத்தோரம் படுத்திருக்கான். ஒரு அண்ணா சொல்லிதான் பையன் அங்க இருக்கான், மெரூன் கலர் சட்டை போட்டிருந்தானா. இப்பதானே தெரியும் என் பையன் ஜிஹெச்ல வந்திருக்கான்னு. இப்ப அந்த அண்ணா சொல்லிதானே தெரியும்னு சொல்றேன். பாருமா, நான் தாம்மா உன் பையனை தூக்கிட்டு வந்து போட்டேன், படுத்துருக்கான் பாருமான்னு சொல்றாரு. அந்த அண்ணன். என் பக்கத்துல அவன் படுத்திருக்கான். அவன் பக்கத்துல யாருமே இல்ல. ஒரு நர்ஸ் இல்ல, ஒரு வார்டு பையன் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல, போலீஸ் கூட அந்த இடத்துல இல்ல. ரெண்டு மூணு பேர் ஸ்ட்ரெச்சர்ல வந்ததுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க டாக்டர் எல்லாம் வந்தாங்க. இன்னொரு குழந்தைய ஸ்ட்ரெச்சர்ல வைக்கிறது இடம் இல்லைன்னு சொல்லிட்டு என் பையன் என் பையன் எப்படி கிடக்குறாமா, மூச்சு இருக்குமா, நாடி துடிப்பு டாக்டருக்கு மட்டும்தான் இந்த நாடி துடிப்பு தொட்டு பார்த்தா உசுறு இருக்குன்னு எல்லாருக்குமே, நார்மலா இருக்க எல்லா மெம்பர்ஸ்க்குமே தெரியும். சொல்றேன், அந்த இடத்துல வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பேஷண்டோட பேரண்ட் மட்டும்தான். ஆனா அந்த இடத்துல நான் ஒரு குழந்தையோட அம்மா. அவங்களும் லேடிஸ் தான், அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். அந்த இடத்துல எப்படி பேசணும்? நகர்ந்து போ, எங்களுக்கு தெரியாதா எல்லாம்? இன்ஜெக்ஷன் போட்டு அடுத்த நிமிஷம் தூக்கிட்டு என் பையனை மார்ச்சரி கொண்டு போய் இங்க கொண்டு போறோம்னு கூட என்கிட்ட சொல்லலாமா? எங்க தூக்கிட்டு போறீங்க, எங்க தூக்கிட்டு போறீங்கன்னு நான் கேட்டேன். நீ நவுந்து போமா, நீ முதல்ல நவுந்து போமா, எங்க வேலையை பார்க்க விடுமா. வேலையை பார்க்கட்டும். தூக்கி கொண்டு போய் இன்னொரு பெட்ல போட்டாங்க. தேடி கண்டுபிடிச்சு ஓடி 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 என் பையனோட அந்த மெரூன் கலர் சட்டையை வச்சுதான் தெரியும் என் பையன் அங்கிட்டு போறான், இங்கிட்டு போறான், அங்கிட்டு போறான், இங்கிட்டு போறான் போயிட்டு அப்படியே படுத்து கிடக்குறான். அவ்வளவுதான், போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு நர்ஸ் நிக்கல, ஒரு வார்டு பாய் நிக்கல, அவனை அப்படியே பெட்ல போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அவ்வளவுதான், அவங்க வேலை முடிஞ்சது. அப்புறம் நான் அப்படியே பக்கத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அப்புறம் நிறைய பேரெல்லாம் வந்தாங்க, கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்தாங்க, பேசினாங்க, பார்த்தாங்க, போனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சர்ல என் பையனை ஏறினாங்க. எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டாங்க. உன் பையனுக்கு உயிர் கொடுக்க தான் கூட்டிட்டு போறோம் நாங்க. சரி, ஏதோ பண்றாங்க போல, மெடிசன் ஏதோ கொடுக்குறாங்க போலன்னு நானும் பின்னாடியே ஓடுறேம்மா. உயிர் கொடுக்க போறேன்னு உன் பையனை கூட்டிட்டு போறேன். அந்த டாக்டரோ அந்த வார்டு பாயோ அந்த நர்ஸை எதுக்கு மார்ச்சரிக்கு என் பையனை கூட்டிட்டு போகணும்? ஹாஸ்பிட்டலுக்குள்ள தானே போகணும், ஏன் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு கத்தி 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 கேக்குறேன். நீ வாய மூடு, நீ வாய மூடு, கத்தாத கத்தாதன்றாங்க.